ஒருவரை நீ நேசிப்பதை விட சுகமான விஷயம் இன்னொருவரால் நீ நேசிக்கப்படுவது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று உன் அப்பன் கந்தன் என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் நீ எதிர்பார்க்கின்ற உறவிடத்திலிருந்து உனக்கு அழைப்பு வரும். கந்தன் சொன்னது போல நீ ஒருவரை நேசிப்பதை விட உன்னை ஒருவர் நேசிக்கிறார் என்றால் மட்டும்தான் அந்த அன்பு அங்கே உறுதியாக கிடைக்கும். அந்த அன்பு என்னவென்று உனக்கு உறுதியாக தெரிய வரும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நன்மைகளும் என்றும் என்றென்றும் உனக்கு நிலையானதாக இருக்க வேண்டும். அதனால்தான் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலுமே நீ கேட்டவுடன் உனக்கு கிடைக்காமல் கால தாமதத்தோடு உன்னை வந்து சேர்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என்றும் இந்த கந்தன் இருக்கிறான் என்பது உண்மை என்றால் நீ கேட்ட அத்தனை விஷயங்களையும் உன் அப்பன் சர்வ நிச்சயமாக ஒரு நாள் உன் கைகளில் கொடுப்பார் என்பது உண்மை. நீ எந்த விஷயத்தை கேட்கிறாய், எந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக மாற்ற நினைக்கிறாய் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான நல்ல நேரம் வாய்க்கும் பொழுது சட்டென்று எதிர்பாராத நேரத்தில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயம் அத்தனையும் உன்னை வந்து சேர்ந்து விடும். என் குழந்தையே, நல்லதொரு திருப்பமும் நல்லதொரு வாழ்க்கையும் என்றும் என் பிள்ளைக்கு என்னிடத்திலிருந்து கிடைக்க என்றோ உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் அது இன்று இந்த நேரத்தில் என்னிடத்திலிருந்து உனக்கான வார்த்தைகளை கொண்டு வந்து அதை உனக்கு பெற்று கொடுக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றது. என் குழந்தையே, பௌர்ணமி நாள் இன்றைய நாள். இன்றைய நாளில் உன் மனம் விரும்புகின்ற உறவிடமிருந்து உனக்கு அழைப்பு வரும் என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. இந்த கந்தன் ஒவ்வொரு நாளும் உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் யாரோ ஒருவரினுடைய பிரிவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அவர்களை நினைத்து நினைத்து நீ மேலும் மேலும் மிகுதியான கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். மேலும் மேலும் உனக்கு வாழ்க்கையில் வேதனைகளும் சோதனைகளும் அதிகரித்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்து விட்டது நம் வாழ்க்கையில் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நாளில் இதுதான் நடக்கின்றது என்று சொல்லி நாம் பெருமைப்படுகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான உச்சகட்ட மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க தயாராகிவிட்டது. நீ அவர்களை நேசிக்கிறாய் என்பதை விட அவர்கள் உன்னை நேசிப்பது உண்மை என்றால் இன்று நிச்சயமாக அழைப்பு வரும். கந்தன் இன்னொரு முறை அழுத்திச் சொல்கின்றேன், நீ அவர்களை நேசிக்கிறாய் என்பதை விட அவர்கள் உன்னை நேசிப்பது உண்மை என்றால் உன்னை தேடி அழைப்பு நிச்சயமாக வரும். என் குழந்தையே, எதனால் இதை சொல்கிறேன் என்றால், உண்மையில் இருவருக்குள்ளும் ஒரு அன்பு, ஒரு பரஸ்பரம் இருக்கும் பட்சத்தில் யார் யார் எங்கு இருந்தாலும் எவ்வளவுதான் பிரிவோடு இருந்தாலுமே அவர்களினுடைய எண்ணங்களை ஒருவரை பற்றி ஒருவர் வைத்திருக்கின்ற நம்பிக்கையை இருவரையும் ஒன்று சேர்த்து வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிரியமே, இதற்கு முன்பாக கந்தன் ஓர் விஷயத்தை உனக்கு சொல்லிவிடுகின்றேன். நீ உயிராக நினைக்கின்ற உறவு ஒருவேளை தெய்வமாக இருந்தால் இன்று உன் குல தெய்வத்திடமிருந்து உனக்கு நல்ல செய்தி நிச்சயமாக வரும். நீ தேடியது உன் உயிரான உறவாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக உன்னுடைய உணர்வுகளும் உன்னுடைய எண்ணங்களும் அவர்களின் புரிதலுக்கு உட்பட்டு இத்தனை நாளும் நீ எப்படி அன்பை வெளிக்காட்ட முடியாமல் தவித்து நின்றாயோ அதுபோலத்தான் அவர்களும் தவித்து நின்றிருந்திருப்பார்கள். மீண்டும் இந்த அன்பை ஒருவருக்கொருவர் கொடுத்து விட வேண்டும் என்ற முடிவில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியும் உன்னை வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, சில விஷயங்கள் உன்னை பயமுறுத்தும் பொழுது சட்டென்று என் பிள்ளை நீ மனமுடைந்து போய்விடுகின்றாய். வாழ்க்கை இத்தோடு முடிந்து விட்டதாக நினைக்கின்றாய். ஆனால் தெய்வத்தின் துணை இருக்கும் வரை உனக்கு எந்த கவலையும் வாழ்க்கையில் தேவை கிடையாது. உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களையும் நினைத்து நீ வருத்தப்படக்கூடாது. ஏதாவது ஒரு வகையில் நீ விரும்பியதை விடவும் இந்த வாழ்க்கை உனக்கு உச்சகட்ட மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலத்தான் இந்த கந்தனின் அருளோடு இந்த வாழ்க்கை மேலும் மேலும் உனக்கு பல சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. இனியாவது நினைத்த மாத்திரத்தில் தான் நினைத்த சந்தோஷத்தை எல்லாம் அடைய முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ மகிழ்ச்சியோடு இரு. கந்தன் இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் தனிமை என்ற ஒன்று எப்பொழுதும் கிடையாது. ஏன் தெரியுமா? ஒருவேளை தனிமைதான் உனக்கு வாழ்க்கை என்பது போன்ற ஒரு நிலை வந்தாலும் கூட இந்த கந்தன் உன்னோடு துணை நிற்பான் என்பதனை அந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்வாய். கந்தனின் முன்னால் எல்லோருக்கும் சமமான அன்பு கிடைக்கும். இந்த கந்தன் யாரிடத்திலும் ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பது கிடையாது. மனிதர்களுக்குள் அதை பார்க்கலாம். ஆனால் அப்பன் எல்லோரையும் ஒன்று போலத்தான் பார்க்கின்றேன். அவரவர் குணங்களால் என்னை விரைவாக வந்து சேர்வார்கள் என்பதுதான் உண்மை. உன்னுடைய எண்ணம் தவறாக இருக்கும் பட்சத்தில் கந்தன் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்கள் ஒருபோதும் உனக்கு நடக்காது என்பதனை புரிந்து கொள். முதலில் என் முன்னால் வந்து நிற்பதற்கு உனக்கிருக்க வேண்டிய தகுதி என்று அப்பன் பல முறை சொல்லி இருக்கின்றேன். மற்றதை எல்லாம் விட்டுவிடு. என் முன்னால் நிற்பதற்கு இன்னொரு தகுதி இருக்கின்றது. யாராவது ஒருவரினுடைய புன்னகைக்கு என்றாவது ஒரு நொடியாவது நீ காரணமாக இருந்திருந்தாயானால் உன்னை இந்த கந்தனுக்கு அத்தனை பிடிக்கும். ஒருவரினுடைய கடினமான மனநிலையை மாற்றுவது என்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. அதையே நீ செய்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கான நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்தே தீரும். நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடையதாக உன் கைகளில் வந்து கிடைக்கும். எப்பொழுதும் போல என் பிள்ளைக்கென நான் கொடுக்க நினைக்கின்ற விஷயம் அந்த புன்னகையினால் உனக்கும் வந்து சேரும் என்பதனை புரிந்து கொள். என்றும் மற்றவர்களை சிரிக்க வைக்க பழகிக்கொள். யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாகி விடாதே. உனக்கு அதை செய்தார்கள் என்பதற்காக நீயும் அவர்களுக்கு அதை செய்ய நினைத்து விடாதே. அந்த பாவத்தின் பலன் உன்னையும் உன் சந்ததியையும் வந்து சேர்ந்து விடும். அவர்களின் பாவம் அவர்கள் குடும்பத்திற்கு சென்று சேரும். இதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இரு. எதிர்பார்த்த உறவு நிச்சயமாக உன்னை தேடி வரும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.